தலைவர் செந்தில் மள்ளர் அண்ணனை பேச அழைக்கிறேன்.
மாவட்டம் இளமனூரில் தேவேந்திர குல வேளாளர்கள் தாக்கப்பட்டதையும் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே காவல்துறை பொய் வழக்குகளை பதிந்து அவர்களை துன்புறுத்துகிற அரச வன்முறை செயலை, அரச பயங்கரவாதத்தை கண்டித்து பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த அறப்போர் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய உறவுகள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக வணக்கம். ஒரு சமூகம் நூறாண்டு காலமாக தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய பாதுகாப்பிற்காக, தன்னுடைய கோரிக்கைக்காக இந்த மண்ணிலே தொடர்ந்து தெருக்களில் இறங்கி போராடி கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர் என்கிற இந்த ஒரு சமூகம்தான். இந்த சமூகத்திற்கு முன்பு வந்தவர்களும் இந்த சமூகத்தை தழுவி பின்பு வந்தவர்களும் இன்றைக்கு அரசியலாகி அதிகாரத்தை நோக்கி பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, சமூக மேம்பாடு, அரசியல் அதிகார பகிர்வு என்று அவருடைய எல்லைகளை விரிவுபடுத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த நிலையில் இந்த சமூகம் இருந்ததோ அதே நிலையில் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளாக சாதிய போர்கள், கேஸ்ட் வார் என்று சொல்லக்கூடிய சாதிய போர்கள் நீர்த்து போய் தனித்தனி சாதிய வன்மங்கள் ஆங்காங்கே இருந்த போதிலும் ஒரு 5 ஆண்டு 4 ஆண்டுக்கு முன்பாக ஒரு 10-15 ஆண்டுகள் முற்றிலுமாக இந்த மண்ணிலே சாதிய முரண்களோ மோதல்களோ இல்லாத ஒரு சூழலில் கடந்த திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின், அரசு அதிகாரத்திற்கு வந்த பின் ஒரு 3.5-4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் 400க்கும் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் 400க்கும் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள் அரங்கேறியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் எதை தொட வேண்டுமோ அதை தொட்டால்தான் அதற்கு தீர்வு என்கிற அடிப்படையிலே கடந்த 2024 டிசம்பர் 1ஆம் தேதி நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசிய பேச்சு, அதற்காக போடப்பட்ட வழக்கு, அதற்காக தமிழகத்திலே எழுந்த எதிர்வினைகள் எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதற்காக நான் பட்ட, என் குடும்பமும் என் ஊர் உறவுகள், இயக்கத்தார் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அதை தொடர்ந்து என் மீதான பொய் வழக்குகள், குண்டர் தடுப்பு சட்டம் எல்லாவற்றையும் உடைத்துக் கொண்டு இன்றைக்கு நாம் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறோம். வழக்குகள் என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது தொடர்ந்து புனையப்படுவது என்பது அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். எந்த ஒரு சிக்கலுக்கும் நாம் அரசியலாக தீர்வு கண்டதில்லை இதுவரைக்கும். 2001 நான் கல்லூரி மாணவனாக இருந்தபோது டாக்டர் கிருஷ்ணசாமி தோத்ததற்காக பேருந்து எரிப்பு வழக்கு என் மீது போட்டு கல்வி பாதிக்கப்பட்டு வழக்கை முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் வழக்கில் தான் இருக்கிறோம். தொடர்ச்சியாக சமூக பணியில் 22 ஆண்டுகள் இருக்கிறோம். வழக்குகள் வரத்தான் செய்யும். ஆனால் இங்கே நாம் வழக்கறிஞர் குழுக்களை அமைத்திருக்கிறோமா வழக்குகளை எதிர்கொள்வதற்கு? அதற்கான பொருளாதார கட்டமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோமா? எத்தனையோ அமைப்பு என்று நாம் இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறோம். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அறுக்க தெரியாதவன் இடுப்பை சுற்றி 72 அருவாமனை. அதுபோல் நாம் இந்த சமூகம் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கிறது. அமைப்பாக இல்லை, அரசியலாக இல்லை, எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, பொருளாதார பின்புலமும் இல்லை. பட்டவன் பட்டவன் தான், சிக்கினவன் சிக்கினவன் தான், ஜெயிலுக்கு போனவன் ஜெயிலுக்கு போனவன் தான், செத்தவன் செத்தவன் தான். இதுதான் இன்றைக்கு வரை நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்தாமல் அல்லது நமக்கான ஒரு அரசியலை நாம் தேர்வு செய்து, ஒரு அரசியல் கட்சியை தேர்வு செய்து நம்முடைய பாதுகாப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள தவறினால் இந்த அவலம் தொடரும். இன்னும் வழக்குகள் நம் மீது கட்டவிழ்த்து விடப்படும், இன்னும் வன்முறை நம் மீது ஏவப்படும். அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்றைக்கு நாம் பலவீனமாக இருக்கிறோம். இது எல்லோருக்கும் தெரியும். எனவே அரசியலாக நாம் நம்மை பலப்படுத்திக் கொள்ளாவிட்டால் இந்த சமூகம் தன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறி என்பதை நான் வருத்தத்துடன் வேதனையுடன் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். 1980களிலே பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சி தென் தமிழகத்திலே காலூன்றியது. இந்த சமூகத்தை எவரும் மதிக்காத நிலையில் வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் என்கிற முழக்கத்தோடு தெற்கே தேவேந்திரனுக்கு தேள் கொட்டினால் வடக்கே வன்னியனுக்கு நெறிகட்டும் என்று மருத்துவர் ஐயா ராமதாசனுடைய அந்த முழக்கம் இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அரவணைத்து அரசியலாக்கி அமைப்பாக்கி அதிகாரத்தை நோக்கி நகர்த்த முயற்சித்த போது அதையும் நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்றைக்கு அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை பேசினால் கூட அவருக்கு ஆதரவில்லை. அதையும் நாம் எதிர்க்கிறோம், எல்லாவற்றையும் எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியாவது நமக்கு நம்மை ஆதரிக்கும் என்று சொல்லி இந்த சமூகம் ஏமாந்து சென்றது. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அவர்கள் காயடித்ததோடு அவர்களுடைய கடமையை நிறைவு செய்து கொண்டார்கள். இப்ப நமக்கான அரசியல் என்ன? நாம் எதை நோக்கி பயணிக்கப் போகிறோம்? 1957 மாவீரன் இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுத்தர முடியவில்லை. அவர்கள் தூக்கு தண்டனை கிடைத்து அது ஆயுள் தண்டனையை மாற்றி பின்னாடி விடுதலை செய்தார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி தான் நாம் நம்பி நின்ற அந்த காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு 57 இருந்து 68 வரை ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மேல்முறையீடு செய்ததாக செய்ய முயற்சிக்கவில்லை, நமக்கு நீதியை பெற்றுத்தரவில்லை. அதுபோல 1968 வெண்மணி படுகொலை, 44 பேர்களை கோபாலகிருஷ்ண நாயுடுடைய கும்பல் எரித்து படுகொலை செய்தது. அதற்கு நீதிபதி என்ன சொன்னார்? ஒரு அம்பாசிடர் கார்ல போறவரா வந்து இறங்கி தீ வச்சு கொளுத்த போறான்னு சொல்லி அந்த கொலை குற்றவாளியை விடுதலை செய்தது நீதிமன்றம். அன்றைக்கு திமுக ஆட்சி தான், மேல்முறையீடு செய்யல. அண்ணன் மாவீரன் அமல்ராஜ் பாண்டியனுடைய அழித்தொழிப்பு குழு 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் 1980 கோபாலகிருஷ்ண நாயுடு வந்து வெட்டி வீழ்த்தி ஒரு வீர வரலாற்றை, ஒரு தீர்ப்பை அந்த மண்ணிலே எழுதியது. சமூகமாக நாம் மாவீரத்தை வெளிப்படுத்தி அந்த தீர்ப்பை எழுதவில்லை. அதற்கு பின்னாடி ஒரு இயக்கம் இருந்தது, நக்சல்பாரி இயக்கம் இருந்தது. அழித்தொழிப்பு குழுக்கள் என்கிற பொது உடைமை சிந்தனையை தாங்கிய ஒரு குழு இருந்தது, ஆயுத குழு இருந்தது. அதனால் தான் அங்கே அந்த தீர்ப்பை நாம் எழுத முடிந்தது. அதற்கடுத்து தொடர்ச்சியாக 1989 போடி தேவாரம் கலவரம், கண்டமனூர்ல 5 பேரை தேவேந்திர குல வேளாளர்களை துப்பாக்கி வச்சு சுடுதாங்க. வெண்மணி படுகொலைக்கு கணபதி பிள்ளை என்கிற ஒரு நீதிபதியுடைய தலைமையிலே ஒரு ஆணையம், ஒரு நபர் ஆணையம், நீதி வழங்கல. நாம் தான் நீதி எடுத்துக்கொண்டோம். போடி தேவாரம் கலவரம் கிட்டத்தட்ட முதுகுளத்தூர் போர் என்பது ஒரு அரசியல் எழுச்சி போர். 1957 கிட்டத்தட்ட 17 நாட்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனை அடக்கம் செய்த அடுத்த நாளிலிருந்து அருங்குளத்திலே தொடங்கிய அந்த போர் 17 நாட்கள் பல உயிர்களை காவு கொண்டு அதற்கு இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. போடி தேவாரம் கலவரம் நீதிபதி பாஸ்கரன் தலைமையிலே நீதி ஆணையத்தை அமைத்து நாங்கள் நீதியை பெற்றுத் தருகிறோம் என்று அன்றைய திமுக அரசு தான், கருணாநிதி தலைமையிலான அரசு. இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. மிக பல உயிர்களை இழந்தோம், பல உடைமைகளை இழந்தோம், கொள்ளையடிப்போம். கலவரம் என்பது களவு செய்யத்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்போ உடைமைகள், ஆடு மாடுகள், அங்க இருக்கக்கூடிய வயல்வெளிகள், தென்னை எல்லாமே, கரும்பு, வாழை எல்லாம் வெட்டி வீழ்த்தப்பட்டது. தேனி மாவட்டமே சூறையாடப்பட்டது. இந்த ரெண்டு சமூகத்தையும் மோத விட்டு அழகு பார்த்தது இந்த அரசு. தீர்வு இல்லை.
1997 திருநெல்வேலி துறையூரில் பிலிப் அந்தோணி, ஆனந்தா சண்முகம் என்கிற 2 தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக போராளிகள், அவர்களை கூட்டத்தில் சுடுவது போல், குருவியை சுடுவது போல் இனம் கண்டு குறிவைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். நாம் நீதியை இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு நீதி இல்லை, அந்த ஊருக்கு நீதியை பெறல. அதுபோல் 1999 மாஞ்சோலை போராளிகளுடைய உரிமைக்காக, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய உரிமைக்கான போராட்டம், தாமிரபரணி ஆற்றிலே 17 பேர் அடித்து படுகொலை செய்யப்பட்டோர். நீதிபதி மோகன் தலைமையில் வந்து ஒரு விசாரணை ஆணையம் தன்னால உளுந்து செத்தாங்கன்னு சொல்லி எழுதுறாரு. இதுதான் நீதி இந்த நாட்டிலே, இதுதான் இந்த நாட்டிலே நீதி. அதற்கு முன்பாடி அதிமுக ஆட்சியில் 95 கொடியன்குளம், ஆலந்தா, காசிலிங்கபுரம் என்கிற 3 தேவேந்திர ஊர்கள் காவல் படையாலும், குறிப்பாக சசிகலா நடராஜனுடைய ஏவல் படை. இன்னைக்கெல்லாம் வரலாற்றை மறந்துட்டு நம்ம பேசுறோம், அதெல்லாம் பேசுறது இல்லை. அவருடைய கட்சியிலே நாம் கொடி பிடிக்கிறோம். அவர்கள் திட்டமிட்டு அந்த 3 ஊர்களை சூறையாடினார்கள். காரணம் என்ன? பொருளாதாரத்தில் வளர்கிறார்கள். வெளிநாடுகளுக்கு சென்று திரைகளில் ஓடியும் திரவியம் தேடு என்று கொடியன்குளத்தினுடைய தேவேந்திர குல வேளாளர்கள் உலகெங்கும் சென்று பொருள் ஈட்டுவதோடு அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை வேலைக்கு எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி பொருளாதாரத்தில் இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கிறார்கள் என்கிற ஒற்றை காரணத்திற்காக 3 தேவேந்திர குல ஊர்கள், நமக்கு கொடியங்குளம் மட்டும்தான் தெரியும். அதே போல ஆலந்தா, காசலிங்கபுரம் என்கிற 3 தேவேந்திர குல வேளாளர் ஊர்கள் வந்து சூறையாடப்பட்டது. நீதிபதி கோமதி நாயகம் தலைமையிலே நீதி விசாரணை ஆணையம் போட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்லை, இன்றைக்கு வரைக்கும் நீதி இல்லை. எதற்குமே நாம் நீதியை பெற்றதில்லை. அடுத்து இதே மண்ணில் 1991 ஐந்து முக்கு சாலையில 2 தேவேந்திரர்கள், ஒரு கோணார் சமூகத்தை சார்ந்தவர் தண்ணி கொண்டு போனார். 3 பேரை சுட்டு கொண்டாங்க. இது பலருக்கு தெரியாது, இது யாரும் பேசுறது கிடையாது. 91, அதுக்கப்புறம் 2011 எல்லோருக்கும் தெரியும். 6 தேவேந்திரர்கள், நூற்றுக்கணக்கான பேர் படுகாயம். 6 தேவேந்திரர்களை வந்து படுகொலை செய்தார்கள். நீதிபதி சம்பத் ஆணையம், காணொலி காட்சி சாட்சி இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எத்தனை ஆண்டுகளாச்சு? 14 ஆண்டுகள், தீர்வு இல்லை. அதிமுக ஆட்சியில் நடந்ததான சமூக நீதி பேசுகிற திமுக நமக்கு நீதியை பெற்று தந்திருக்கணும் இல்லையா? திமுக ஆட்சியில் நடந்த படுகொலைக்கு அதிமுக ஆட்சி நமக்கு வந்து நீதியை பெற்று தந்திருக்கணும் இல்லையா? வல்ல. அவர்கள் திட்டமிட்டு இந்த சமூகத்தை ஒருபுறம் அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து ஒடுக்குவது, இன்னொரு புறம் உளவியலாக இந்த சமூகத்திற்கு வெவ்வேறு அடையாளங்களை சூட்டி உளவியலாக ஒடுக்குவது. இந்த பணிகளை அதிமுக, திமுக இந்த 2 கட்சிகளும் கூட்டு சேர்ந்து கொண்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கெல்லாம் காரணம் நாம் அரசியலாகாமல், அதிகாரத்தை நோக்கி நகராமல், அமைப்பாகாமல் இருந்தால் இந்த நிலை தொடரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுபோல் சடங்கிற்காக, சம்பிரதாயத்துக்காக நம்ம கூடுவோம், கலைவோம். வழக்கை எதிர்கொள்ள முடியாது. அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எவனும் வரமாட்டான். இந்த நிலையை மாற்றுவதற்கு சமூக சிந்தனையாளர்கள், செயல்பாட்டாளர்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு கேள்வி. இப்பவும் எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி, அதை விட ஐயம், இளமனூரில் ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளான செப்டம்பர் 11 பதாகை ஊன்றப்படவில்லை. அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 9 பதாகை ஊன்றப்படவில்லை. இப்ப அக்டோபர் 30க்கு அப்புறம் அங்கே பதாகை ஊன்றப்பட வேண்டிய தேவை என்ன என்கிற ஐயம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை சமூக செயல்பாட்டாளர்கள் சிந்தித்தாக வேண்டும். பரமக்குடியிலே பல நூறு பேர் கூடி ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை இல்லாத போது சத்திரக்குடியிலே இந்த வன்முறை ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? நான் பேசியிருப்பேன். மிக கவனமாக நாம் இந்த அரசியலை கையாள வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் களத்திலே காணாமல் போய்விடுவோம், காணாமல் ஆக்கி விடுவார்கள். சத்திரக்குடியிலே எப்படி அந்த மறவர் சமூக அடையாளத்தோடு கொடியோடு வந்த வண்டி போராட்டத்தின் போது எப்படி வந்தது? அந்த வண்டியின் மீது வரம்பு மீறி கற்களை வீசி தாக்கியவர்கள் யார்? அவர்கள் யார்? அந்த வண்டியில் வந்தவர்களுக்கும் இந்த கற்களை வீசியவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பதை சமூக செயல்பாட்டாளர்கள் சிந்தித்தாக வேண்டும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், தேர்தல் வருகிறது. தேவேந்திர குல வேளாளர்களை பலி கொடுத்து நான் திமுக ஆட்சியை பாராட்டுகிறேன், திமுக அரசு காவல்துறையை பாராட்டுகிறேன், சிவகங்கை காவல்துறையை நான் பாராட்டுகிறேன். 114 பேர் மேல நீங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்கள். ஆனால் ஏன் கைது செய்யவில்லை என்கிற கேள்வியும் நான் எழுப்புகிறேன். அங்கிட்டு வழக்கு போட்டுட்டு பாதிக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் மீதும் நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் மீது வழக்குகள் போடுகிறீர்கள் என்றால் அவன் ஓட்டை வாங்கணும், இவன் ஓட்டை வாங்கணும், இதான உன்னுடைய நிலைப்பாடு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசியலை தேவேந்திர குல வேளாளர்கள் முன்னெடுக்கவில்லை என்றால் நாம் தொடர்ந்து எதிர்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்படும். திராவிட நுண் அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எங்களை போன்றவர்களை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த நாட்டில் கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்கள் நாம் எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறோம்? இது யாருடைய நாடு? இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்?
என்னை போன்றவர்களை எல்லாம் நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்பாமல் சிறைச்சாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிற போது என்ன செஞ்சிட முடியும்? எத்தனை பேர் வந்து போராட முடியும்? நிற்க முடியாது. ஒரு முடிவை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும். ஒரு அரசியல் தீர்வை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்களாக தனித்து அமைப்பு வைத்து, தனித்து அரசியல் கட்சி வைத்து நாம் வெற்றி பெற முடியாது, அதிகார பகிர்வை பெற முடியாது. வேற நீ எதுக்கு கட்சி வச்சிருக்கனா? தமிழ் தேசியம் என்கிற கொள்கையை பரப்புவதற்காக மட்டுமே நான் கட்சி வச்சிருக்கேன். மள்ளர் மீட்பு களம் என்பது இந்த சமூகத்துடைய வரலாற்றை, பண்பாட்டை மீட்டெடுத்து மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காகத்தான் நான் இயக்கம் கண்டேன். நான் வெகுஜன அரசியலை நோக்கி நகரவில்லை. நகர்ந்திருந்தால் என்றைக்கோ நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயோ, நாம் தமிழர் கட்சியிலேயோ, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேயோ பொறுப்படுத்தி நான் இயங்கிக் கொண்டிருப்பேன். இங்கே எனக்கு இன்னும் கடமை இருக்கிறது, இன்னும் வேலை இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தேவையை ஒட்டி நான் இந்த சமூக பணிக்கு நான் வந்தேன். பல வழக்குகளை சுமந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு வீட்டுக்கு போகல கூட இப்போ வழக்கு போடுவான், இப்ப கூட கைது பண்ணி அப்படியே என்னை சிறைக்கு அனுப்புவான். நினைத்து பார்க்க முடியாத பொய் வழக்குகள், அவதூறுகள், அவமானங்கள். உண்மையை பேசியதற்காக மட்டும், உண்மையை உடைத்து பேசியதற்காக மட்டும் பேச வேண்டிய நிலைக்கு தள்ளினார்கள். இந்த மண்ணிலே மள்ளர் மறவர் ஒற்றுமையை முதல் முதலில் பேசியவன் செந்தில் மள்ளர். தேவர் தேவேந்திரர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து 22 ஆண்டுகள் இந்த மண்ணிலே நான் பேசி வருகிறேன். நாங்கள் மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு அமைப்பை நெல்லை மண்ணிலே உருவாக்கிய போது மறவர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பையும் நாங்கள் உருவாக்கிறோம். அதற்கு பீட்டர் என்கிற செல்லப்பா தேவரை பொறுப்பாளராக ஏற்று அவர் அதை வழிநடத்தினார். மறவர் கூட்டமைப்பினுடைய சுவரொட்டியை 2007 2008 ஆண்டுகளில் நெல்லை மண்ணிலே தெரு தெருவாக ஒட்டியவன் செந்தில் மள்ளர் என்கிற செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை அனைத்து சமூகத்திற்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும். எத்தனை காலங்கள் தான் இந்த சமூகங்கள் முட்டிக்கொண்டும் வெட்டி கொண்டும் செத்து மடிவதை நாம் விரும்பவில்லை. நாம் என்றைக்கும் அமைதியை விரும்புகிறோம். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக ஒரு சில உள்ளுருவிகளை தூண்டிவிட்டு தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது வன்மத்தை, நாள்தோறும் ஒருவன் வன்மத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறான். அவர்களை அந்த சமூகமே இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறது, புறந்தள்ளி கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. தேவர் கல்லூரியுடைய உரிமை மீட்பு போராட்டத்திலே கலந்து கொண்ட அந்த கல்லூரி மீட்கப்படுவதற்கு செந்தில் மள்ளரும் இதே பரமக்குடி மண்ணிலே பிறந்த அண்ணன் பாலு தேவேந்திரன் சார்பதிவாளராக இருந்த தென்காசி மாவட்டத்தினுடைய தலைமை சார்பதிவாளர் அவர்தான் இந்த கல்லூரி மீட்கப்பட காரணமானவர். இது எல்லோருக்கும் தெரியும், அந்த சமூக மக்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவன் திராவிட ஒழிப்பு மாநாடு நடந்தபோது ஐயா பாண்டித்துரை தேவருக்கு சிலைக்கு மாலை அணிவித்து பொதுவெளியிலே இந்த செய்தி எல்லோருக்கும் தெரியும். அதுபோல கல்வி தந்தை ஐயா மூக்கையா தேவருடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்தோம், மரியாதை செலுத்துவோம். நாங்கள் இணக்கத்தையே விரும்புகிறோம், நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை பொதுவெளியிலே இழிவுபடுத்துகிற போது நாங்கள் உண்மை வரலாற்றை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய தேவையை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். எனவே இதை அனைத்து சமூகமும் புரிந்து கொண்டு சமூகம் அமைதியாக இருக்கணும். இப்பவும் நாங்கள் வந்து எங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். அரசோடு சரி, நாங்கள் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தமிழகத்தில் நடந்த அத்தனை கலவரங்களையும் ஆய்வு செய்திருக்கிறார். எந்த ஒரு கலவரத்தையும் மள்ளர்கள் தோற்றுவித்ததாக வரலாறு கிடையாது. எந்த ஒரு கலவரத்திலும் மள்ளர்கள் தோற்று போனதாக வரலாறு கிடையாது. மறவர் சமூக உறவுகளோடு எங்களுக்கு எப்போதும் சண்டை இல்லை. மறவர் சாதி வெறியர்களோடு எப்போதும் எங்களுக்கு சமரசம் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். அரசாக இருந்தாலும் சரி, எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அண்ணன்னா தம்பின்னு நாங்கள் அரவணைக்க தயாராக இருக்கிறோம். தம்பினா அண்ணன்னு நாங்கள் அழைக்க தயாராக இருக்கிறோம். மள்ளர்களும் மறவர்களும் தமிழ்தாய் பெற்றெடுத்த தலைமக்கள் என்கிற செய்தியை 2003ஆம் ஆண்டு மாவீரன் இம்மானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணிலே விதைத்து மள்ளர் மீட்பு களத்தை தொடங்கியவன், சொந்த சமூகத்துடைய எதிர்ப்பை எதிர்கொண்டு களத்திலே நிற்கிறவன், இந்த சமூக மோதல்கள் முற்றுமுழுதாக இந்த தலைமுறையோடு முடிந்து போக வேண்டும் என்று விரும்புகிறவன். இப்போதும் அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இப்போதும் நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய திராவிட அரசியலை, திராவிட நுண்ணரசியலை, அந்த சூழ்ச்சி அரசியலை இருவரும் சமூகங்களும் புரிந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்திற்கு நீங்கள் இணங்கி வந்தால் தேவேந்திரகுல வேளாளர்கள், தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைமைகள் அனைவரும் அதை நாங்கள் வரவேற்று அமர்ந்து பேசுவதற்கு நாங்கள் அணியமாக இருக்கிறோம். அதை தவிர்த்து பொது வழியிலே தேவேந்திரகுல வேளாளர்களை இழிவுபடுத்துகிற அந்த போக்கை நீங்களே கண்டியுங்கள். யார் வந்து இம்மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு போய் நீதிமன்றத்திற்கு சென்றது? நாங்களா சென்றோம்? எந்த சமூகத்திற்கு எதிராக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோமா? தொடர்ந்து இம்மானுவேல் சேகரன் அவர்களை இழிவுபடுத்தியது யார்? இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை பேசியதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமானை இழிவுபடுத்தி பேசியவர்கள் யார்? வாங்க, வரலாறுனா பேசுவோம். உங்க வரலாறு நீங்க பேசுங்க, எங்க வரலாறு நாங்க பேசுவோம். எனவே இதை அனைத்து சமூகங்களும் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த அவலத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நீங்கள் அரசியலாக வேண்டும், நீங்கள் அமைப்பாக வேண்டும், நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் அதற்கு தீர்வு. வழக்கு வந்து கொண்டேதான் இருக்கும், அதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். யாரும் வழக்கு திரும்ப பெற மாட்டான். அதான் சொல்றோம்ல, செத்தவன் செத்தவன் தான், சீரழிஞ்சவன் சீரழிஞ்சவன் தான், சிறைக்கு போனவன் சிறைக்கு போனவன் தான். சிறைகளில் எத்தனை சமூகத்தினுடைய உணர்வாளர்கள் போராளிகள் இன்னைக்கு வந்து கத்தி கதறிட்டு கிடக்கிறாங்கிறது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். யாரும் கேட்பார் கிடையாது, கேட்பார் கிடையாது. நாங்கள் 1 கோடி பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவோம், வெளியில எனக்கா இழுத்துட்டு போயிடுவோம். பட்டா மீள முடியாது. பல வழக்குகளை சுமந்துக்கிட்டு நம்ம வந்து பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனவே இந்த முரண்பாடுகள் மோதல்கள் தொடரக்கூடாது. அதற்கான தீர்வை நோக்கி நாம் நகர வேண்டும். நாம் உணர்ச்சி வயப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் அறிவு வயப்படுவோம். நம் உணர்ச்சி வயத்தை ஊட்டுவாங்க.
20 ஆண்டுகள் இணக்கமாக அந்த சமூகத்துடன் என்னையே வந்து எதிராக நிறுத்துறாங்க. அது அரசியல் அப்படித்தான் செய்யும். அதுக்கு தொடர்ந்து நாம் வந்து இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிறத கேட்டுட்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி அழகர்சாமி பாண்டியன், தம்பி சக்கரவர்த்தி, அண்ணன் பூமிராஜன், தம்பி வையவன் போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள், தம்பி பாஸ்கரன், நீங்கள் ஒரு வடிவம் கொடுங்க. குறிப்பாக இப்போதைக்கு தற்காப்பு நடவடிக்கைக்கு வழக்கறிஞர் குழுக்களை ஏற்படுத்துங்க. அதற்கான நிதி குழுக்கள், இல்லை எனக்கு பின்னாடி ஒரு வழக்கறிஞர் குழு இருக்குது, அதற்கு நிதி கொடுக்கறதுக்கு ஒரு குழு இருக்குன்னு போய் தான் நாங்களாம் வந்து பேசுறோம். ஏன்னா இப்போ வழக்காயிடுச்சுன்னா கேட்கறதுக்கு வாழ்வு. ஒரு குழுவை வந்து சமூகத்திற்கு வந்து அங்கே மாவட்டந்தோறும் மாவட்டந்தோறும் ஏற்படுத்திக்கிட்டு வழக்குகளை வந்து எதிர்கொள்வோம். மேலும் மேலும் வழக்குகள் பாயாதபடிக்கு வந்துக்கிடுவோம். கட்டுப்பாடான ஒழுங்கான அரசியல் அறப்போராட்டத்தை நாம் வந்து முன்னெடுப்போம். திட்டமிடுவோம், திட்டமிட்டு போராட்டத்தை முன்னெடுப்போம். அதை தாண்டி அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு நீங்கள்லாம் பேசுங்க. நாங்களாம் அமைப்பு, இயக்கம், கட்சி அதெல்லாம் தேவையில்லை. நான் வந்து ஒரு தொண்டனாக இருந்து இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அனைத்து தலைவர்களுடன் பேசி ஒரு அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு நான் தொண்டனாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், முகவரி இல்லாமல், விளம்பரம் இல்லாமல் வேலை செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத என்னுடைய உணர்வை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.